ஒரு ஆவல ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் உங்களுடைய மாவட்டம் பத்திரிகையில் வந்த செய்தி, பத்து இன்றைக்கு பத்திரிகையில் வந்த செய்தி, திண்டுக்கல் துணை மேயர் மகன் போதைப் பொருள் நுண்ணறிவு போலீசார் அழைப்பு ஹெட்டி. தலைப்பு செய்தி. யார்? திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகளுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் இந்த போதைக்கு போதைப் பொருள் விற்பனைக்கு உடந்தையாக இருந்த காரணத்தினால்தான் இந்த அரசாங்கம் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியவில்லை. இன்றைக்கு அந்த பத்திரிகையில் வந்த செய்தி, அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எந்த அளவுக்கு இந்த போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது என்பதை இந்த மக்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவிப்பது எங்களுடைய கடமை. திண்டுக்கல் துணை மேயர் மகனுக்கு பெங்களூர் போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீசார் செவ்வாய்க்கிழமை அழைப்பு அழைப்பாணை வழங்கினார். திண்டுக்கல் மகராட்சியில் துணை மேயர் ராஜப்பா, இவர் திமுக மாநகர செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். இவரது மகன் கார்டினல் இமானுவேல் கட்டுமான நிறுவனம் நடத்தி வருகிறார். திண்டுக்கல் மாநகர திமுக பொறியாளர் அணி துணை அமைப்பாளராக உள்ளார். இவர்கள் திண்டுக்கல் கிழக்கு ஆரோக்கிய மாதா தெருவில் வசித்து வருகிறார். இதே பகுதியைச் சேர்ந்த ரெனலால்டு இமானுவேல் நிறுவனத்தின் பணிபுரிந்து வந்ததாக கூறப்படுகிறது. இவர் மீது போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. இது பத்திரிகையில் வந்த செய்தி. வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுக கட்சியைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பிரதான எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு பொய்யான செய்தி வெளியிடுவார் என்று குறிப்பிடுவார்கள். அதற்கு ஆதாரமாகத்தான் இதை எங்களிடத்திலே காண்பித்து இந்த பத்திரிகையில் வந்த செய்தியை நான் படித்து காட்டினேன். ஆக தமிழகத்திலே போதைப் பொருள் விற்பனை திமுக நிர்வாகிகள் துணை நிற்கிறா என்பது வெட்ட வெளிச்சம். இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா?